Vijay Deverakonda ஆக்டிங்கில் Kingdom படத்துடைய ட்ரெய்லர் வந்திருக்கு. ட்ரெய்லருடைய duration two minutes thirty eight seconds. நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸ்க்கு ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக தான் விஜய் தேவரகொண்டா ரீச் ஆகியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு அர்ஜுன் ரெட்டி, கீதா கோவிந்தம், குஷி படங்களையே சொல்லலாம். ஆனால் Kingdom ட்ரெய்லரில் ஒரு சம்பிரதாயத்துக்கு கூட ஒரு லவ் சீனும் கிடையாது. ஸோ படத்துலையும் லவ் சீன்லாம் இருக்க வாய்ப்பில்லை. ஆக யாருக்கெல்லாம் ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக விஜய் தேவரகொண்டாவை பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் இந்த ட்ரெய்லர் அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கோம். ட்ரெய்லர் முழுக்க முழுக்க ஒரு இன்டென்ஸான ஆக்ஷன் த்ரில்லர் மூடில் தான் காட்டியிருக்காங்க. ஹீரோவுடைய கெட்டப்பும் ரகடாக தான் இருக்குது, விஷுவல்ஸும் டார்க்காக தான் இருக்குது, கதையும் இன்டென்ஸ் எமோஷனாக தான் இருக்குது. ஸோ தெலுங்கு சினிமாவுக்கே உரித்தான அந்த mass masala type and regular commercial ஜானர்லேருந்து வெளியே வந்து கிங்டம்மை கௌதம் தின்னானூரியும் விஜய் தேவரகொண்டாவும் மேக் பண்ணியிருக்காங்க. இப்படி மொத்தமாக வெளியே வந்து படம் பண்ணுறவங்க வழக்கம் போல் தேவிஸ்ரீ பிரசாத் அண்ட் தமன்கிட்டயே போயிடாமல் Aniruddh மியூசிக் டைரக்டராக சூஸ் பண்ணது பிக் ப்ளஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பக்கம் கூலி படத்துடைய மோனிகா சாங் தேவரா படத்தில் வர தாவூதி சாங் மாதிரியே இருக்குது, அதை தான் பட்டி டிங்கரிங் பண்ணி மோனிகா சாங்கை போட்டிருக்கிறாருன்னு நெகட்டிவ் விமர்சனம் வர, இன்னொரு பக்கம் Kingdom ட்ரெய்லரில் Aniruddh உடைய பிஜிஎம் ஒர்க்கை சூப்பராக பண்ணியிருக்கிறாருன்னு பாசிட்டிவாகவும் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் ட்ரெய்லரில் Aniruddh உடைய பிஜிஎம் நல்லா இருந்தது. குறிப்பாக ஒரு நிமிஷம் ஜீரோ ஃபைவ் செகண்டில் வர எமோஷ்னல் பிஜிஎம், ஒரு நிமிஷம் பத்தொன்பதாவது செகண்டில் வர பிஜிஎம், ஒரு நிமிஷம் ஐம்பது செகண்டில் வர பிஜிஎம்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ விஜய் தேவரகொண்டாவை ரத்தம் தெரிக்கிற ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக பார்க்க ரெடி ஆகிக்கோங்க. ட்ரெய்லரும் நல்லா தான் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டீசரை தமிழில் விட்டுருந்தாங்க, பட் ட்ரெய்லர் தமிழ் டப்புல வரலை. பாகுபலி, கேஜிஎஃப், புஷ்பா படங்கள்லாம் அவ்வளோ பெரிய ஹிட்டாக காரணம் கதைக்கேற்ற ஒரு உலகத்தையே அவங்க கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அது போல தான் கிங்டம்லையும் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னு எனக்கு தோணுது. ஒரு ஐட்டம் சாங்கு, கிளாமரு, மொக்க காமெடி, லாஜிக்கே இல்லாத ஃபைட் சீக்வன்ஸு, கிரிஞ்சான லவ் ட்ராக்லாம் இப்படி எதுவுமே இல்லாமல் வந்திருக்க இந்த Kingdom Trailer நல்லா இருக்கு. ஸோ இதுவே படத்து மேலே ஒரு பாசிட்டிவான வைப்பை தான் கிரியேட் பண்ணுது. ஒரு டார்க் இன்டென்ஸான தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை கண்டிப்பாக இந்த Kingdom கொடுக்கும். வர ஜூலை முப்பத்தோராம் தேதி பேன் இந்தியாவாக இந்த Kingdom படம் ரிலீஸ் ஆக போகுது. இந்த ட்ரெய்லர் பற்றின உங்கள் ஒப்பீனியனை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.